Om Sri Sai Ram. Welcome to Sai Tamil subscribers. மேற்கு மாம்பலம் ஷிரடி சாய் சேவா சமாஜத்தில் மாதா விசாலாட்சி மற்றும் துரைசாமி அவங்களுடைய சாய் பக்த தம்பதிகளுக்கு பாபா இங்கே எழுந்தருளி ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்காரு.
ஓம் சரணாகதி துஷ்டானாம் துஷ்டானாம் தர்ஷனக்ஷமாய நமः. ஓம் சந்தோஷராஜபக்தானாம் சதா பாலன நிஷ்டிதாய நமः. ஓம் சராச்சர பரிவ்யாப்தாய நமः.
இந்த கோவிலில் வருஷ வருஷம் பல ஃபங்க்ஷன்ஸ் நடக்கும். ராமநவமி, குரு பூர்ணிமா, மகா சமாதி டே, அதையும் தாண்டி ராதா கல்யாண உற்சவம் அப்படின்னு ஒன்று சில வருஷங்களாக நடந்து வந்துட்டுருக்கு.
நமः. ஓம் ஸ்ரீ நமः. ஓம் ஐக்கியானந்த கதந்துவாய நமः. ஓம் ஐக்கியானந்த விதாயகாய நமः. ஓம் ஐக்கியவிதே நமः. ஓம் ஐக்கியபூதாத்மனே நமः.
ஞானம் வேண்டி உன்னை தேட சொல்லும் சொல்லாய் வந்த குருவே, ஜோதியின் வண்ணங்கள் ஆதியின் எண்ணங்கள் என்ன என்ன அந்த மெய் பொருளோ சுவாமி உருவங்கள் சாய் அருவங்கள் எந்த ரூபங்கள் ஏதோ கோபங்கள். சாய்ராம் ராம் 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 அந்த தீட்சை தீட்சை கொடு நான் அழுதேன். ஞானம் வேண்டி உன்னை தேட சொல்லும் சொல்லாய் வந்த குருவே.
இந்த ராதா கல்யாண உற்சவம் வெகு சிறப்பாக இங்கே கொண்டாடப்பட்டு வந்திருக்கு. அதில் பார்த்திங்கன்னா அந்த பஜன்ஸு, அப்பங்கம், கீர்த்தனைகள் இது எல்லாத்தையுமே பண்ணியிருக்காங்க.
அதோடு சேர்ந்து ஒரு உஞ்சவிருத்தி ஊர்வலமும் நடந்திருக்கு. இந்த உஞ்சவிருத்தி அப்படின்றது பார்த்திங்கன்னா, பாபா எப்பவுமே தான் வாழ்ந்த காலத்தில் பிட்சை எடுத்து தான் சாப்பிட்றது வழக்கம். அங்கே இருக்கிற ஜந்துக்களுக்கும் கொடுத்து தானும் சாப்பிட்டு தன்னுடைய நாக்கின் மேல் சுவை இல்லாமல் வாழ்ந்த ஒரு மகான். அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட சில வீடுகளுக்கு ஒன்றிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு நியதி இல்லாமல் சில நாள் மத்தியானம் பன்னெண்டு மணி வரைக்கும் பிச்சை எடுத்து தான் சாப்பிடுவார்.
திலசம்சயாய நமः. ஓம் திலசம்சாரபந்தனாய நமः. ஓம் சமம் மத்வா தேகம் தத்வா சுகம் ஸ்திதாய நமः. ஓம் தீனவஸ்ய சமம் பஷ்யன் தியக்ததேகம் பிரவிஷ்டவதே நமः. ஓம் ஜீவன்முக்தாய நமः. ஓம் ஜீவானாம் முக்திசத்யவிதாயகாய நமः. ஓம் ஜோதிஷாஸ்திரகஸ்ய கிருஷ்ணாய நமः. ஓம் ஜோதிர்ஞானப்பிரதாய நமः. ஓம் ஜோதிஷூயம் விருதா பஷ்யதே நமः. ஓம் ஞானபாஸ்கரமூர்த்திமதே நமः. ஓம் தத்வமஸ்யாத்மிகாய நமः. ஓம் தத்வவிதே நமः. ஓம் தத்வமூர்த்தயே நமः. ஓம் சண்டாலஸ்ய விவர்த்திதாய நமः. ஓம் தத்வமாலாதராய நமः. ஓம் தத்வசார விசாரதாய நமः. ஓம் சாத்திநாதரூபாய நமः. ஓம் தமசப்பராய நமः. ஓம் சாத்யா கணபதி கணேசாய நமः. ஓம் சாத்யா முக்திசித்திராய நமः. ஓம் தா ஓம் துர்பிட்சேபன்னதாத்ரே நமः.
மேற்கு மாம்பலம் ஷிர்டி சாய் சேவா சமாஜத்தில் மாதம் மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணிக்கு மேலே சுமார் அந்த டைமில் இங்கேயும் உஞ்சவிருத்தி நடக்கும். இந்த Radha Kalyanam நடந்தது இல்லையா, அந்த ராதா கல்யாணத்தில் உஞ்சவிருத்தி அந்த ஸ்ரீவாஞ்சியம் முரளி பாகவதர் அவர் மூலியமாக உஞ்சவிருத்தி மிக பிரமாதமாக நடந்து முடிஞ்சுது. ரொம்ப சந்தோஷத்துடனும் பயபக்தியுடனும் இந்த அரிசி பிச்சையும் அவங்களுடைய காணிக்கையும் கொடுத்து அவர்கிட்ட ந நமஸ்காரம் பண்ணி ஆசீர்வாதம் வாங்கிட்டாங்க.
விசேஷதः பிராமணஜாதீனாं கர்த்தவ்யம் அஹம் வசாமி வைகுண்டே யோகி ஹிருதயே ரவோ மத்பக்தாः யத்ர காயந்தி தத்ர திஷ்டாமி நாரத.
Jaya Bhakta Karunya Hare. Jaya Divya Jaya Divya Jaya Jagat Jaya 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 Jaya.